காரணம், பொதுமக்களை கடும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி அதே நேரத்தில் பொதுமக்கள் மத்தியில் ஒரு பாரிய எதிர்ப்பினை தோற்றுவித்த ஒரு விவகாரமாக இது மாறியிருந்தது. இறுதியில் ஒருவர் உயிரிழக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நெரிசலில் சிக்கிக்கொண்ட பெண்ணொருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதான தகவல்களும் இவ்வாறு இன்றைய தினம் ஊடகங்களினூடாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கலாம். லங்காதீப பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது, தும்ரிய வர்ஜினி அவசான். அத பத்திரிகை இவ்வாறு தலைப்பிடுகிறது, දුම්රිය වර්ජනය අවසන් කැබිනට් පත්‍රිකාවක් ඉදිරිපත් කරන බවට පොරොන්දු වූ නිසා වර්ජන නවතා දෙමුවා என்பதாக அந்த பத்திரிகை இவ்வாறு தகவல்களை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். ரயில் சேவைகள் ஒரு கடுமையான பாதிப்பினை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருந்தது. அதே நேரத்தில் ஒரு பக்கம் அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை தாண்டியும் அரசாங்கத்துக்கு சாதகமான ஒரு நிலைப்பாடு இதன் மூலம் உருவாகி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நேற்றைய தினம் இது தொடர்பான செய்திகள் வெளியாகிற ஒவ்வொரு இடங்களிலும் சமூக வலைத்தளங்களில் இவர்கள் இவ்வாறு போராட்டம் நடத்துபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர்கள் வேலையிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்பதாக பொதுமக்கள் தங்களுடைய அங்கலாய்ப்பினை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த நிலையில் புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்கள் மேற்கொண்ட தொழிற்சங்க நடவடிக்கை இரண்டாவது நாளாக நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருந்தன. இதன் காரணமாகத்தான் பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டதோடு கடும் சிரமங்களையும் எதிர்கொண்டிருந்தார்கள். மேலும் நேற்று முன்தினம் கொழும்பு கோட்டிலிருந்து பொல்கஹவெல புறப்பட்ட ரயிலில் நடைபெற்ற சம்பவமும் எங்களுக்கு நினைவிருக்கிறது. எனவே இதனூடாகவும் பல்வேறு அசௌகரியங்களையும் மக்கள் எதிர்நோக்கி இருந்தார்கள். எனவே இந்த தொடரும் ரயில்வே பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக மிக முக்கியமாக பாதுகாப்பற்ற முறையில் பயணித்த ஒரு பயணி தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தியிருந்தது. பதவி உயர்வு வேண்டுமாம், சம்பள பிரச்சினை உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த செவ்வாய்க்கிழமை முதல், அதுவும் திடீரென 5 மணிக்கு அறிவிக்கிறார்கள், 7 மணிக்கு போராட்டம் என்று. எனவே பொதுமக்களை பாதிப்படை செய்கிற விடயம் செவ்வாய்க்கிழமை முதல் புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்கள் அடையாள அணி பகிஷ்கரிப்பை ஆரம்பித்திருந்தார்கள். இதன் காரணமாக கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு முதல் தபால் ரயில்கள் மற்றும் இரவு நேர புகையிரத சேவைகளும் ரத்து செய்யப்பட்டதோடு நேற்று முன்தினமும் 80% புகையிரத சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருந்தன. குறிப்பாக அன்றைய தினம் அலுவலக ரயில்கள் மற்றும் பிரதான மார்க்கங்களிலான சுமார் 250 ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதோடு ஒரு சில அலுவலக ரயில்கள் மாத்திரமே சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக இலங்கை புகையிரத திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. நாடளாவிய ரீதியில் உள்ள புகையிரத நிலையங்கள் வெறிச்சோடி காணப்பட்டதோடு வெளிநாட்டு பயணிகள் உட்பட பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எவ்வாறாயினும் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள ரயில் நிலைய அதிபர்கள் மற்றும் ரயில்வே கட்டுப்பாட்டாளர்கள் சேவையை விட்டு விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என பிரதி ரயில்வே பொது முகாமையாளர் SS Mudalige அறிவித்திருந்தார். இருப்பினும் இதனை பொருட்படுத்தாமல் இரண்டாவது நாளாக நேற்று வியாழக்கிழமையும் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டதுடன் அலுவலக ரயில் சேவைகள் உட்பட பல புகையிரத சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருந்தன. இதன் காரணமாக பயணிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டதோடு ரயில்களில் பயணிகள் பாதுகாப்பற்ற முறையில் பயணிப்பதையும் ரயில்களில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிவதையும் அவதானிக்க முடிந்தது. இதனிடையேதான் நேற்று முன்தினம் பிற்பகல் பெம்முல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெம்முல்ல ரயில் நிலையத்துக்கு அருகில் கொழும்பு கோட்டையிலிருந்து பொல்கஹவல நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த ரயிலில் பாதுகாப்பற்ற முறையில் பயணித்த பயணி ஒருவர் தவறி விழுந்து உயிரிழந்திருந்தார்.
சம்பவத்தின் போது உயிரிழந்தவர் கம்பஹா அல்கம பிரதேசத்தைச் சேர்ந்த 51 வயதுடைய நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த தொழிற்சங்கத்தினுடைய நடவடிக்கை பல்வேறு வழிகளில் பொதுமக்களை பாதிப்படைய செய்த ஒரு விடயமாக அமைய பெற்றிருந்தது. இதே நேரத்தில் முக்கியமாக அமைச்சர் பந்துல குணவர்தன ஒரு கருத்தினை வெளிப்படுத்தியிருந்தார். ரயில் பணிப்பயிற்சிப்பில் ஈடுபட்டுள்ளோர் சேவையிலிருந்து விலகியதாக கருதப்படுவார்கள் என்பது அவருடைய நிலைப்பாடாக இருந்தது. எனவே பணிப்பயிற்சியில் ஈடுபட்டுள்ள புகையிரத நிலைய அதிபர்கள் சேவையிலிருந்து நீக்கப்பட்டதாக கருதி அவர்களுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கடுமையான தீர்மானங்களை எடுக்காவிடின் இவர்களை கட்டுப்படுத்த முடியாது எனவும் போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்தனவினால் இவ்வாறு இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களை பணைய கைதிகளாக்கும் தொழிற்சங்கங்களுக்கு அடிபணிய முடியாது எனவும் மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் செயற்பாடுகளை கோட்டாபய ராஜபக்ஷ பார்த்துக் கொண்டிருப்பார், ஆனால் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சகித்துக் கொள்ள மாட்டார் என அவர் மேலும் குறிப்பிடுகிறார். திணைக்களத்தின் அறிவித்தலையும் மீறி புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்கள் முன்னெடுத்துள்ள தொழிற்சங்க நடவடிக்கை இரண்டாவது நாளாக நேற்று முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பல ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டதன் காரணமாகவே பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபடும் புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்கள் ஆகியோர் சேவையிலிருந்து விலகியதாக கருதப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவித்த போதிலும் தொடர்ந்தும் அவர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த நிலையில் இந்த விடயம் தொடர்பில் நேற்று கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே போக்குவரத்து அமைச்சர் பந்துல குணவர்தன இவ்வாறு குறிப்பிடுகிறார். நாட்டின் அமைதியை சீர்குலைத்து அரசியல் நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு மேற்கொள்ளப்பட்ட இந்த பணிப்பகிஷ்கரிப்பு காரணமாக நேற்று முன்தினம் பயணி ஒருவர் ஓடிக்கொண்டிருந்த ரயிலிருந்து பெம்முள்ள பகுதியில் வைத்து தவறி விழுந்து உயிரிழந்ததும் இதுவரையில் மேற்கொள்ளப்பட்ட பணிப்பகிஷ்கரிப்புகளில் இரு உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. இந்த கொலை குற்றச்சாட்டை முழுமையாக புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும். இவ்வாறான நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் லட்சக்கணக்கான பொதுமக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முங்கொடுக்கிறார்கள். அரசியல் நோக்கத்துக்காக தொழிற்சங்க நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதை அறிந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் இது தொடர்பில் கடிதம் ஒன்றை அனுப்பி பொது போக்குவரத்து துறை உள்ளிட்டவற்றை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்குமாறு கூறினேன். இன்று தொழிற்சங்கங்கள் என்ற போர்வையில் சில தீவிரவாதிகள் குழு நாட்டின் பொதுச் சட்டங்களை மீறுகிறார்கள். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு தற்போதைய ஜனாதிபதியால் அமுல்படுத்தப்படும் சட்டங்களை பொருட்படுத்தாமல் அதனை சவாலுக்குட்படுத்தும் வேலை திட்டங்களை முன்னெடுத்து பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றன. புகையிரத சேவை அத்தியாவசிய சேவையாக புரணப்படுத்தப்பட்டிருக்கிற நிலையில் பணி பகிஷ்கரிப்பை மேற்கொள்ளும் தரப்பினருக்கு எதிராக தாபன விதிக்கோவைக்கு அமைய நடவடிக்கை எடுக்க தீர்மானித்திருக்கிறோம். இதற்கமைய பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டுள்ள புகையிரத நிலைய அதிபர்கள் சேவையிலிருந்து நீக்கப்பட்டதாக கருதி அவர்களுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் புகையிரத திணைக்களத்தால் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. 1000க்கும் மேற்பட்டவர்களுக்கு இவ்வாறு கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அமைச்சர் கூறியிருந்த நிலையில் ஒரு ஊடகவியலாளர் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்களின் கோரிக்கைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்கவில்லையா என்று அப்போது அவர் குறிப்பிடுகிறார். அவ்வாறு ஒன்றுமில்லை. கோரிக்கைகள் என்ற போர்வையில் மக்களை பணை கைதிகளாக்கும் தொழிற்சங்கங்களுக்கு அடிபணிய முடியாது. மக்களை நெருக்கடிக்குள்ளாக்கும் செயற்பாடுகளை கோட்டாபய ராஜபக்ஷ பார்த்துக் கொண்டிருப்பார். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சகித்துக் கொள்ள மாட்டார். சண்டீர்கள் போன்று நடந்து கொள்ளும் தொழிற்சங்கங்கள் மூலம் நாட்டையும் அரசாங்கத்தையும் முன்கொண்டு செல்ல முடியாது என்பதே அமைச்சர் பந்துல குணவர்தனுடைய கருத்தாக அமைகிறது. இதனிடத்தில் பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் பிரசன்ன ரணதுங்க அமைச்சர் அவர்கள் கருத்து வெளியிடும் போது தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை என்பதாக அவர் ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கிறார். போராட்டங்களில் ஈடுபடும் தொழிற்சங்கங்கள் முன்வைக்கும் சகல கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாது. மக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கும் வகையில் அரசியல் நிலைப்பாட்டுடன் போராட்டங்களில் ஈடுபடும் தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஆளுந்தரப்பின் பிரதம கொறடாவான பிரசன்ன ரணதுங்க சபையில் வலியுறுத்தி இருக்கிறார். அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடுகளுக்கு அமைய ஒரு சில தொழிற்சங்கத்தினர் பணிப்புறக்கணிப்பு போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புகையிரத தொழிற்சங்கங்களில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தினால் கம்பஹா பென்முல்ல பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தையும் பிரசன்ன ரணதுங்க அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டி நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கிறார். பொருளாதார பாதிப்புக்கு மத்தியில் தொழிற்சங்கங்கள் முன்வைக்கும் அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற முடியாது. பொதுமக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்கும் வகையில் பணி புறக்கணிப்பில் ஈடுபடும் தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கைகளை எடுங்கள். இவர்களின் அரசியல் நிலைப்பாடுகளுக்காக அப்பாவி மக்களை அசௌகரியங்களுக்கு உள்ளாக்க முடியாது என்பதாக அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதே நேரத்தில் இன்னும் ஒரு தகவல், அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவும் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தொழிற்சங்க தலைவர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்திருக்கிறார். ஸ்டாலின் உட்பட தொழிற்சங்க தலைவர்கள் பயங்கரவாதிகளே என்பது அவருடைய கருத்தாக அமைகிறது. அப்பாவி மக்களை பணைய கைதிகளாக வைத்து தமது கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சிக்கும் ஜோசப் ஸ்டாலின் உட்பட புகையிரத தொழிற்சங்க தலைவர்களை பயங்கரவாதிகள் என்றே குறிப்பிட வேண்டும். சேவையில் இருப்பவர்களுக்கு சம்பளம் வழங்குவது பெரும் போராட்டமாக உள்ள நிலையில் புதிதாக எவ்வாறு நியமனங்களை வழங்க முடியும்? முறையற்ற வகையில் செயற்படும் தொழிற்சங்களுக்கு எதிராக கடுமையான தீர்மானங்களை எடுக்காவிடின் நாடு என்ற ரீதியில் முன்னேற முடியாது. எதிர்க்கட்சியினர் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்களுக்கு இந்த நிலைமை ஏற்படும் என காஞ்சன விஜயசேகர இவ்வாறு நேற்றைய தினம் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் பேசும்போதே அவரால் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மிக பிரதானமாக இந்த தொழிற்சங்க போராட்டங்களினால் தேசிய பொருளாதாரத்துக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விசேட கவனம் செலுத்த வேண்டும். தொழிற்சங்கத்தினரின் நியாயமற்ற கோரிக்கைகள் தொடர்பில் நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். முறையற்ற வகையில் போராட்டங்களில் ஈடுபடுபவர்களை பயங்கரவாதிகள் என்றே குறிப்பிடுவேன். அரசியல் நோக்கத்துடன் செயற்படும் இவர்கள் பயங்கரவாதிகள் போல செயற்படுகிறார்கள். விடுதலை புலிகள் அமைப்பை போன்று அப்பாவி மக்களை பணை கைதிகளாக வைத்துக் கொண்டு தொழிற்சங்கத்தினர் தமது கோரிக்கைகளை வெற்றி கொள்ள முயற்சிக்கிறார்கள். வெற்றிடங்களுக்கு நியமனம் வழங்குமாறு கோரிக்கைகளை முன்வைத்து புகையிரத நிலைய பொறுப்பதிகாரிகள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுகிறார்கள். சேவையில் இருப்பவர்களுக்கு சம்பளம் வழங்குவது பெரும் போராட்டமாக உள்ள நிலையில் எவ்வாறு புதிய நியமனங்களை வழங்குவதே? ஆசிரியர் தொழிற்சங்க வாதியான ஜோசப் ஸ்டாலின் நடுத்தர மக்களையும் மாணவர்களையும் நெருக்கடிக்குள்ளாக்கி இருக்கிறார். இவரை பயங்கரவாதி என்றே குறிப்பிடுவேன். புகையிரத சேவை உள்ளிட்ட பொது போக்குவரத்து சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவித்துள்ள நிலையில் அதற்கு எதிராகவே தொழிற்சங்கத்தினர் செயற்படுகிறார்கள். இதற்கு எதிராக கடுமையான தீர்மானங்களை எடுக்காவிட்டால் நாடு என்ற ரீதியில் ஒருபோதும் முன்னேற முடியாது. இதே இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதாக அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவினால் இந்த கருத்து நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது.